கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளை கர்த்தர் கிருபையாய் நமக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளையில் மனிதர்களாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்கள் நமக்கு தீமை செய்யும்போது நாம் ஒரு நாளும் அவர்களுக்கு நன்மையான வார்த்தைகளை பயன்படுத்துவதே இல்லை. ஏனென்றால் அவர்கள் நமக்கு தீமை செய்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு எல்லா மனிதர்கள் வாழ்க்கையிலே இருக்கிறதான சுபாவங்கள். ஆனால் வேத புத்தகத்தில் இந்த காலப்படியில் ஒரு வார்த்தையை வாசிக்கிறேன். 1 சாமுவேலுக்கு எழுதின சரித்திர புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் அதனுடைய 25ஆம் வசனம். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். இந்த வசனத்தினுடைய பின்னணி, தாவீதை கொல்லும்படி சவுல் தொடர்ச்சியாக அவனை பின்தொடர்கிறான். அப்படி பின்தொடர்ந்த சம்பவத்திலே ஒரு கட்டத்தில் தாவீது கையிலே சவுல் சிக்கி கொண்டான். தாவீது நினைத்திருந்தால் சவுலை கொன்றிருக்கலாம். ஆனால் சவுலை தாவீது கொல்லவில்லை. மாறாக அவனிடத்தில் இருந்த தண்ணீர் செம்பையும் ஈட்டியையும் எடுத்துக்கொண்டு வருகிறான். சவுல் இதை அறிந்து கொண்ட பின்பு தாவீதை பார்த்து சொல்லுகிறான் ஒரு வார்த்தை, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லுகிறான். வார்த்தையை கவனியுங்க. சவுல் தாவீதை கொல்ல வேண்டும் என்குதான் அலைகிறான். ஆனால் சவுலின் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறது? தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்வான், மென்மேலும் பலப்படுவான் என்று சொல்லுகிறான். இன்றைக்கும் பலருக்கும் உண்மை தெரிந்திருந்தாலும் அந்த உண்மையை தெரிந்திருந்தால் கூட தீமை செய்கிற எண்ணத்தோடு கூட தான் இன்றைக்கு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். சவுலுக்கு நன்றாய் தெரியும் தாவீது நிச்சயமாய் ராஜாவாய் வருவான். ஆகிலும் தாவீதுக்கு தீமை செய்கிற குணத்தை அவன் விடவே இல்லை. பாருங்க, இன்றைக்கும் பல மனிதருடைய வாழ்க்கை அப்படித்தானே இருக்குது. அவர்கள் எதிர்க்கிற மனிதர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதெல்லாம் தெரிந்தாலும் திரும்ப திரும்ப அவர்களுக்கு தீமை செய்து கொண்டு தானே இருக்கிறார்கள். இந்த காலவெளியில் ஒரு காரியத்தை சொல்லுவேன், உண்மை உங்களுக்கு தெரிந்திருந்தால் தீமையை செய்யாதிருங்கள், அவர்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வார்த்தையை தொடர்ந்து தியானிங்க, உங்களுக்கு இந்த வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்கும். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும்.